நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவில் டேர்பன் போர்ட்டில் எங்களோட கப்பல்லேருந்து ஒரு கேஸ் கரியர் கப்பல், ஆல்ரெடி எத்திலின் கார்கோ நாங்கள் லோட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். பார்த்தாலே தெரியுது.
எங்களோட கப்பல் ஒரு கேஸ் கரியர் கப்பல், அதாவது கேஸ் கார்கோ மட்டும் கொண்டு போகிற மாதிரி வடிவமைச்சிருக்கு. நாங்கள் இங்கே ஏற்ற வந்த கார்கோ வந்து Ethylene Gas 5600 metric ton கேஸை கொண்டு போகிறதுக்காக வந்திருக்கிறோம். இந்த போர்ட்டை பார்த்தீங்கன்னாலே தெரியுது, அழகாக இருக்குது, வடிவாக இருக்குது.
சேஃப்டி ரீசன் கேமராவோ இல்லாட்டி மொபைலோ எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. அடுத்து நான் உள்ளுக்கு இருந்து காட்டுறேன் உங்களுக்கு.
போட்டில் இருக்கிற பெரிய டேங்கில் இருந்து இந்த பைப்லைன் வழியாக வந்து எங்களோட கப்பலோட பூட்டி இருக்கிற இந்த ஆம் மூலமாக கப்பலில் இருக்கிற டேங்குகளுக்கு நாங்கள் நிரப்புறோம். இந்த ஆமத்தான் நாங்கள் லோடிங் ஆமன்னு சொல்கிறது. எங்களோட கப்பலில் 2 டேங்க் இருக்குது. 2 டேங்குக்கும் இந்த எத்திலின் கேஸை எடுக்கிற நேரமே அதை நாங்கள் -104 டிகிரி வரைக்கும் கூல் பண்ணி ஒரு லிக்யூட் ஃபார்மேஷனில் தான் டேங்கில் நாங்கள் ஸ்டோர் பண்ணுறது. அதுதான் சேஃபாகவும் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த டேங்குகளும் வடிவமைச்சிருக்கு. இதை கூல் பண்ணுறதுக்கண்டே கப்பலில் பெரிய கொம்ப்ரஸர் ரூமே இருக்குது. அதுக்குள்ளே 4 பெரிய கொம்ப்ரஸர்ஸ் இருக்குது.